VIJAY TV பிக் பாஸில் குரல் கொடுக்கறது யார் தெரியுமா? இதோ இந்த படத்தில் இருக்காரு, இவர் தான் அவர். வாங்க டீட்டெயிலாக பார்க்கலாம். பத்மஸ்ரீ கமலஹாசன் தொகுத்து வழங்க பிக் பாஸ் நிகழ்ச்சி பிரம்மாண்டமான முறையில் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு தமிழில் துவங்கப்படுது. அதுக்கப்புறமா தொடர்ந்து ஏழு சீசன் திரு கமலஹாசன் அவர்களே தொகுத்து வழங்கினார். இந்த நிலையில் எட்டாவது சீசன்ல இருந்து தற்காலிகமாக விலகுவதாக கமலஹாசன் அறிவித்தார். இன்னும் சில வாரங்களே ஃபைனலுக்கு இருக்க யார் அந்த வெற்றியாளர் என்ற பேச்சுக்கு அதிகமான எதிர்பார்ப்பு இருந்துக்கிட்டு இருக்கு. அதே போல் ஒவ்வொரு சீசன் நடக்கும்பொழுதும் யார் இந்த பிக் பாஸ், இந்த பிக் பாஸோட குரலுக்கு சொந்தக்காரர் யார் அப்படின்னு பல கேள்விகள் எழுப்பப்பட்டிருக்கு. இந்த நிலையில தான் பிக் பாஸுக்கு குரல் கொடுக்கிறவரை பற்றி ஒரு தகவல் வெளியாக இருக்கு. அவரோட பெயர் கொஞ்சம் வித்தியாசமாகவே இருக்கும், சாஜு சதீஷ் சாரதி. இவர் நடிகரும் கூட கமெண்ட்ரி செய்வதிலையும் இவருக்கு ஆர்வம் அதிகம்னு சொல்லலாம். இவர் தான் பிக் பாஸுக்கு, அதாவது பிக் பாஸ் தமிழுக்கு குரல் கொடுத்துட்டு வராராம். தினமும் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே பேசிகிட்டு இருக்க இந்த பிக் பாஸோட குரலுக்கு சாஜு சதீஷ் சாரதி தான் சொந்தக்காரன்னு தெரிய வந்திருக்கு. அவர் பேசுகிற வீடியோ மற்றும் புகைப்படங்கள் இப்போது இணையதளத்தில் ரொம்ப வைரல் ஆகிட்டு வருது. இதோ அவரோட வாய்ஸை நீங்கள் கேட்டிங்கனாலே உங்களுக்கு தெரியும் இவர் தான் பிக் பாஸ்ன்னு.
Think so you have it in you. நீ వల్ల కాదు, వదిలే, ரொம்ப கேவலமா இருக்கு. शक्ल देख अपनी. In a country with so many different languages, so many people have so many different opinions. But as long as you know that you're giving your best to whatever you're doing, keep doing it. Remember, you're not a chocolate. You can't satisfy everyone. I don't think so you have it in you.